ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ ஒரு கதை பார்க்கலாமா? அக்பர் பீர்பால் அவ கதை. கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அக்பருங்கிறவர் ராஜா, பீர்பால் அப்படிங்கிறவர் மந்திரி. அக்பரோட அரண்மனையில் ராஜா அரசவையில் ஒன்பது மந்திரிகள் ரொம்பவும் அறிவாளியாக இருந்தாலும் அதுலேயும் பீர்பால் ரொம்பவும் அதி புத்திசாலியானவராம். ஒரு தடவை அக்பரும் பீர்பாலும் இந்த நகர சோதனைக்கெல்லாம் போகும்போது பீர் அக்பர் பீர்பாலும் நகர சோதனைக்கு போயின்னு இருக்கா. அப்போ வந்து ஒரு பிராமணர் வந்து பிச்சை எடுத்துன்னு இருக்கார். அதை பார்த்த உடனே அக்பர் பீர்பால்கிட்ட சொன்னாரா, அங்கே பத்தியா ஒரு பிராமணன் பிச்சை எடுத்துன்னு இருக்கான், இதுதான் உங்க குலம், ஆனா நாங்கள்லாம் ராஜகுலம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். பீர்பால் பதிலே சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை, பேசாமல் இருந்தாராம். அதுக்கப்புறம் ஒரு அந்த பிச்சை எடுத்துட்டு இருந்தார தனியாக கூப்பிட்டு, நீங்கள் இப்படி தினமும் பிச்சை எடுக்கிறீங்களே, ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கார். ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு வெள்ளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த காலத்துலலாம் இந்த ரூபா நோட்டு அதெல்லாம் கிடையாது, நாணயம் தான், வெள்ளி நாணயம் தங்க நாணயம் அப்படின்னு தான் அவள்லாம் பரிமாறிப்பா. அந்த மாதிரி தான் அவளுக்கெல்லாம் இருந்தது. அப்போ பீர்பால் அந்த அந்தணர்கிட்ட சொன்னாராம், நீங்கள் டெய்லி எங்கள் வீட் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு தினமும் ஒரு வெள்ளி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆனால் ஒரு நிபந்தனை, டெய்லி நீங்கள் ஆயிரம் காயத்ரி ஜபிக்கணும், பிச்சை எடுக்கிறதுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு இது சொன்னார். அவர் வந்து சரி நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு டெய்லி அந்த பீர்பால் வீட்டுக்கு போயிட்டு ஒரு காயின் வாங்கிப்பார், ஆயிரம் காயத்ரி ஜபம் பண்ணுவார். இதை டெய்லி பண்ணிட்டு சாயந்தரம் சாயந்தரம் பீர்பால் வீட்டுக்கு போயிட்டோ அதுக்கப்புறம் சா வாங்கிட்டு வருவார். இப்படியே மூணு மாசமா இதே மாதிரி நடந்துன்னு இருக்கு. மூணு மாதம் ஆனதுக்கப்புறம் அவ பீர்பாலும் மறந்துட்டார், இவரும் அந்த அன் பிச்சை எடுத்தவரும் அவ வீட்டுக்கு போகலை. இப்படியே ஓடின்னு இருக்கு.
திருப்பியும் ஒரு தடவை என்னாச்சு, அக்பரும் பீர்பாலும் இதே மாதிரி ரவுண்ட்ஸ் போயிருக்கா, நகர சோதனை போயின்னு இருந்திருக்கா. போயின்னு இருந்த பொழுது எப்போவுமே நகர சோதனைன்னு போகிற பொழுது ராஜா வேஷத்துலையும் மந்திரி வேஷத்துலையும் போகமாட்டா. அவன் என்னது மாறு வேஷத்துல தான் போவான். அது மாதிரி போயின்னு இருக்கிற பொழுது ஒரே கூட்டமான கூட்டமாக இருக்கான், மக்கள் கூட்டம் அப்படி இருக்கான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாளாம், இந்த சாமி பெரிய இந்த சாமி, அவர்கிட்ட போய் நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா துன்பங்களும் போகிறது, மனசுக்கு நல்ல நிம்மதி கிடைக்கிறது, நமக்கு ஒரு நல்ல எதிர்காலமும் கிடைக்கிறது அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாளாம். இதை வந்து அக்பரும் பீர்பாலும் காதல வாங்குறா. பீர்பால் சொன்னாராம், ராஜா நீங்களும் அந்த அந்த சாமியை போய் கும்பிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா ராஜ்ய பரிபாலனம் பண்ணலாம், நீங்களும் போய் அவரை கும்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரின்னு அக்பர் என்ன பண்ணினார், கூட்டம் அவ்வளவு கூட்டமா, அந்த கூட்டத்தெல்லாம் விலக்கி கொண்டு அக்பர் போய் அந்த சுவாமியை நமஸ்காரம் பண்றார். பண்ணிட்டு பண்ணினவர் எழுந்து நின்னாரே தவிர்த்து அவரால் வெளியில வர்றதுக்கு மனசே வரலையாம். காரணம், அவர் அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்த மாத்திரத்துல அவருக்கு அவ்வளவு மனசு நிம்மதி கிடைச்சிருக்கு. ஒரு என் என்னன்னே சொல்ல முடியாத அளவுக்கு மனசுல ஒரு நிம்மதி கிடைச்ச உடனே கொஞ்ச நேரம் நின்னுட்டு அதுக்கப்புறம் வெளியில வரத்துக்கு மனசு வராம வெளியில வந்தாராம் அந்த ராஜா. அப்போ பீர்பால்கிட்ட சொல்றாராம், எனக்கு வெளியில வரவே மனசு வரல, மனசுல ஏதோ ஒரு நல்ல புத்துணர்ச்சி தெரியறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். பீர்பால் சொன்னாராம், ராஜா அந்த சுவாமி யாரு பார்த்தீங்களா நீங்க, அவர் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். யாரு தெரியல, நான் பார்க்கல தெரியலையே அப்படின்னாராம் ராஜா. அன்னைக்கு ஒரு நாள் பிச்சை எடுத்துன்னு இருந்தாரே ஒரு பிச்சைக்கார பிராமணர், அவர்தான் அப்படின்னாராம். அப்பதான் மகாராஜா கிட்ட பீர்பால் சொன்னாராம், காயத்ரி ஜபம் ஒரு நாளைக்கு ஆயிரம் தரம் ஜபிச்சு மூணு மாசத்துல அவர் இப்படி ஒரு மகிமையை அடைஞ்சிருக்கார் ராஜா அப்பேற்பட்ட குலம் பிராமண குலம். அந்த பிராமண குலத்துல காயத்ரி ஜபம் அப்படிங்கிறது அந்த பிராமண குலம் மட்டும்தான் பண்ண முடியும். அந்த காயத்ரி ஜபத்தை பண்ணினால் அவங்களுக்கு அவ்வளவு தேஜஸ் கிடைக்கும். அவங்கள வந்து யாரை பார்த்தாலும் கீழே விழுந்து நமஸ்காரம் கட்டாயமா பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேஜஸ் கிடைக்கும். பார்க்குறவங்க எல்லாருக்குமே அந்த காயத்ரி ஜபம் பண்ணின கிட்ட ஒரு என்னதான் அவ வந்து சண்டை போடணும் விரோதியா நினைச்சுட்டு வந்தா கூட அவளால் சங்க சண்டை போட முடியாது. அப்பேற்பட்ட உத்தமமான இது அந்த காயத்ரி ஜபம் பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொன்னதுக்கப்புறம் அந்த ராஜா, ஆமா அப்பேற்பட்ட விஷயம் எனக்கு தெரியல, நான் வந்து தெரியாதனமா அன்னைக்கு உங்க குலம் பிச்சைக்கார குலம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னாராம். எங்க குலத்துல இந்த காயத்ரி ஜபம் பண்ணி பிக்ஷை எடுத்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது எங்க கடமை, அது எங்களுக்குன்னு உள்ள விஷயம் அது அப்படின்னு பீர்பால் சொன்னதுக்கப்புறம் ராஜா, நம்ம சொன்னது தப்பு, நம்ம வந்து பிச்சைக்கார குலம்னு சொன்னது தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாராம். அதே மாதிரி இந்த காயத்ரி ஜபம் பண்ணிட்டு எந்த கோவிலுக்குள்ள போனாலும் சரி, அந்த கோவில்ல இருக்கிற மூலவர் விக்கிரகத்தை சேவிக்கிற பொழுது அதுலேருந்து வர ஒரு ஒலி கற்றரை அந்த காயத்ரி ஜபம் பண்ணின சேவிக்கிற பாருங்க, அவ நெத்திக்கு நடுவுல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குமா. மூலவர் அர்ச்சாமூர்த்தியா இருக்கிற அந்த பெருமாள் கிட்டேந்து வர அந்த ஒளி கற்றரை அவ நெத்திக்கு நடுவுல ஒரு உணர்ச்சியை கொடுக்கறது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது பாக்கியம். அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது, இந்த காயத்ரியை பண்றவாளுக்கு தான் கிடைக்கும். இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா ஒரே ஒரு நாள் கார்த்தால சூரிய உதயத்துக்கு முந்தி காயத்ரி ஜபத்தை பண்ண ஆரம்பிச்சு ஆயிரம் தரம் பண்ணிட்டு ஒரே ஒரு நாள் டெஸ்ட்டுக்கு பண்ணினா கூட போகிறோம். பண்ணிட்டோ அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகிறோமோ காலேஜுக்கு போகிறோமோ ஆஃபீஸ்க்கு போகிறோமோ எங்கே போனாலும் அவளுக்கு ஒரு தேஜஸ் கிடைக்கும். எதிராளி அவளை மரியாதையாக நடத்துவா, அதை நம்ம நன்னா உணர முடியும். இதை வந்து இந்த காயத்ரி ஜபம் வந்து மற்ற யாராலையும் பண்ண முடியாது. பிராமணனா பிறந்து உபநயனமாகி அவ தான் இந்த காயத்ரி ஜபத்தை பண்ண முடியும். மற்றவாளுக்கும் இந்த பிராமணாளுக்கும் உள்ள வித்தியாசம் இந்த காயத்ரி ஜபத்தை ஸ்மரண பண்ணுறது மட்டுமே தான். இப்பேற்பட்ட இந்த காயத்ரி ஜபத்தை டெய்லி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்னமோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், காயத்ரி ஜபமெல்லாம் பண்ணுறது என்னமோ ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆச்சாரக்காரா பண்ணுறது, நம்மளாம் பண்ணினா அவமரியாதை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. அந்த கா சந்தியாவந்தனத்தை பண்ணி அந்த காயத்ரி ஜபத்தை ஸ்கிப் பண்ணாமல் பண்ணினோம் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய என்ன அனுஷ்டானம் பண்ணினாலும் சரிதான், நம்ம என்ன பெரிய பெரிய யாகங்கள் பண்ணினாலும் பெரிய பூஜைகள்லாம் பண்ணினாலும் சரி, இல்லை ஆற்றுல ஒரு ஸ்ரார்த்தம் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, எந்த காரியம் பண்ணினாலும் அதுக்கு மூலமாக இருக்கிறது காயத்ரி மந்திரம் தான். அதை மட்டும் நம்ம அனுஷ்டானத்தில் வச்சுண்டு ஒவ்வொரு பிராமணாலும் அதை பண்ணினோம் அப்படின்னா அந்த அவ அந்த அர்க்கியம் விடுவா பாருங்கோ, சந்தியாவந்தனம் பண்ணி அந்த அர்க்கியம் விடுற போது அந்த அர்க்கியம் கிடைக்காதா அப்படின்னுட்டு தேவாதி தேவர்களும் பித்ருக்களும் அதை வாங்கிக்கிறதுக்கு அப்படி காத்துன்னு இருக்காளாம். அவ மனசு குளிர் ஒண்ணுமே இல்லை. நம்ம தினம் ஓ வெளியில போயிட்டு வரோம் அப்படின்னா ஒரு டம்ளர் அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டு அந்த தொண்டையை நினைச்சாதானே நமக்கு அடுத்தது பேச்சே வருது, அடுத்த காரியமே பண்ண வருது. அதே மாதிரி அந்த அர்க்கியத்தை விட்டு அதை அந்த பித்ருக்களும் தேவாதி தேவர்களும் வாங்கின்கிறா அப்படின்னா அவ அந்த தாக சாந்தி அடைஞ்சா நம்மளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவா. அவ பண்ற ஆசீர்வாதம் தான் நமக்கு நல்லது. பணம் வரும், காசு வரும், ஆனா மன நிம்மதிங்கிறது அந்த பித்ருக்கள் கிட்டையும் தேவாதி தேவர்கள் கிட்டையும் வாங்கிக்கிற ஆசீர்வாதத்துல தான் நமக்கும் நிம்மதி கிடைக்கும், நம்ம குடும்பத்துக்கும் நிம்மதி கிடைக்கும். குடும்பமும் க்ஷேமமா இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த காயத்ரி ஜபத்தை பண்ணணும், சந்தியாவந்தனத்தை பண்ணணும், அர்க்யம் விடணும். அந்த அர்க்யம் விட விடதான் தேவாதி தேவர்களும் பித்ருக்களும் மனம் குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. அவ கொடுக்குற அந்த ஆசீர்வாதத்துல தான் நம்ம குடும்பம் நல்லா விருத்தி அடைஞ்சு மன நிம்மதியோட சஞ்சலம் இல்லாம. இப்பெல்லாம் நிறைய காசு பணம் எல்லாம் சம்பாதிக்கிறா, ஆனா யாருக்கான மனசுல நிம்மதி இருக்கோ, குடும்பத்துல நிம்மதி இருக்கோ? இருக்காது.
ஏன்னா இந்த காயத்ரி ஜபம் பண்ணின குடும்பத்தில் தான் நிம்மதியும் க்ஷேமமும் கிடைக்கும். இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இதிலிருந்து. அதனால் இதே நம்ம அனுஷ்டானத்தில் கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு பகவானும் நமக்கு நல்லது பண்ணுவார். பகவானும் ஆஹா இந்த குழந்தை நம்ம சொல்கிற சாஸ்திர விரோதம் இல்லாமல் சாஸ்திர விருத்தம் இல்லாமல் நடந்துக்கிறான் அப்படின்னுட்டும் பகவானும் ஆசீர்வாதம் பண்ணுவான். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம எல்லாரும் பெற்றுக்கணும் அப்படின்னா சந்தியாவந்தனத்தை பண்ணி அர்க்யம் விட்டு காயத்ரி ஜபம் அவாவாளால் எண்ணி ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பண்ண முடிகிறதோ அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு வச்சுக்கணும். அதை மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக முன்னோர்கள்லாம் எவ்வளோ நிம்மதியாக இருந்தாலோ அதை மாதிரி நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியும். ஓகே குட்டீஸ், நீங்கள் எல்லாம் உபநயனம் ஆனவாள்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் கட்டாயமாக பண்ணுங்கோ. ஓகேயா? பாய்.